Political Podimas பார்வையாளர்களுக்கு அன்பும் நன்றிகளும். பீகாரில் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என சொல்லியிருக்கிறார். கடந்த காலங்களில் பாஜக தமிழர்கள் மீது எத்தனை வன்மங்களை விதைத்தது, தமிழர்களுக்கு பாஜக செய்த 12 அவமரியாதைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பீகாரில் சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் மோடி தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்களை திமுகவினர் துன்புறுத்தி வருகிறார்கள் என குற்றம் சாட்டியிருக்கிறார்.
तमिलनाडु में डीएमके के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
அப்பட்டமான பொய்யை பீகார் தேர்தலுக்காக சொல்லியிருக்கிறார். இப்படி தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் பாஜக தொடர்ந்து அவமதித்து வருகிறது. பிரதமரும் பாஜகவினரும் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் இழிவுபடுத்தி பேசுவது இது முதல் முறையல்ல. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தமிழர்களின் மீது வெறுப்பை கக்குவதையே முழு நேர தொழிலாக செய்து கொண்டிருக்கிறது பாஜக. தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் மொழி மீதான வெறுப்பு பாஜகவின் ரத்தத்திலேயே ஊறியிருக்கிறது. மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழர்கள் மீதும் தமிழ்நாட்டின் மீதும் 10க்கும் மேற்பட்ட அவமரியாதைகள், இழிவுபடுத்தும் சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. அதனை ஒவ்வொன்றாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றால்தான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தர முடியும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்த தமிழ்நாட்டு எம்பிக்களை நாகரிகமற்றவர்கள் என்று 2025 மார்ச் 10ஆம் தேதி நாடாளுமன்றத்திலேயே சொன்னார் தர்மேந்திர பிரதான். நவீன் பட்நாயக்கிற்கு நெருக்கமான தமிழ்நாட்டைச் சேர்ந்த IAS அதிகாரி பாண்டியனை பாஜக மோசமாக விமர்சனம் செய்தது. ஒடிசா அரசியலில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த VK Pandian முக்கியத்துவம் பெறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தமிழர்கள் ஒடிசாவை ஆள்வதா என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தேர்தல் பிரச்சார மேடையில் கேள்வி எழுப்பி தமிழர்கள் மீது வெறுப்பை விதைத்தார். தமிழகத்தைச் சேர்ந்த பாண்டியனை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஒடிசாவை ஆட்சி செய்வதா என அமித்ஷா சீறினார். ஒடிசாவில் பூரி ஜெகநாதர் கோயில் இருக்க வேண்டிய புதையல் சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது என சொல்லி தமிழர்களை திருடர்கள் என்பது போல ஒடிசா சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னார் பிரதமர் மோடி.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறையின் சாவி தமிழ்நாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக தமிழர்கள் மீது திருட்டு பட்டம் சூட்டினார் பிரதமர் மோடி. பாண்டியனைப் போல ஒருவரை சித்தரித்து தமிழர் வேட்டி சட்டை அணிவித்து வாழை இலையில் பழைய சோறு வைப்பது போல ஒடிசா சட்டமன்ற தேர்தலில் பாஜக வீடியோ வெளியிட்டது. தங்கள் மொழியில் டிவி பார்த்து கொண்டிருக்கும் வீட்டிற்குள் நுழையும் பாண்டியன் போன்ற தோற்றம் கொண்டவர் ரிமோட்டை பறித்து தமிழ் சேனலை மாற்றுவது போலவும் அவதூறு வீடியோ வெளியிட்டு தமிழர்களை கேவலப்படுத்தியது. 2002ஆம் ஆண்டு டெல்லி குடியரசு தின அணிவகுப்பில் மருது சகோதரர்கள் வேலு நாச்சியார், வஉசி, பாரதியார் ஆகியோரின் உருவங்கள் இடம்பெற்ற தமிழக அரசின் அலங்கார ஊர்தியை புறந்தள்ளினார்கள். பெங்களூர் ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் வெடிகுண்டு வெடித்த போது அதற்கு தமிழர்கள்தான் காரணம் என்று அவதூறு செய்தார் பாஜகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் சோபா. தமிழ்நாட்டில் இருந்து வந்து கர்நாடகாவில் வெடிகுண்டு வைக்கிறார்கள் என்று 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பேசி பரபரப்பை கிளப்பினார் சோபா. தமிழர்கள் நன்றி மறந்தவர்கள், மோடி தமிழை புகழ்ந்த போது அதை கொண்டாடவில்லை என்று பாஜகவின் பொன் ராதாகிருஷ்ணன் 2019 செப்டம்பரில் சொன்னார். கொரோனா இரண்டாவது அலையின் போது தமிழக அரசிடம் கலந்து ஆலோசிக்காமல் சென்னையில் உற்பத்தி செய்யப்பட்ட 45 டன் ஆக்சிஜன் ஆந்திரா, தெலுங்கானாவுக்கு மத்திய அரசு உத்தரவின் பேரில் அனுப்பி வைத்தார்கள். மோடி அரசால் நியமிக்கப்பட்ட ஆளுநர் ரவி தமிழ்நாடுவை தமிழகம் என குறிப்பிட்டார். 2017 ஏப்ரலில் நொய்டாவில் ஆப்பிரிக்கர்கள் மீது நடந்த தாக்குதல் தொடர்பாக வெளிநாட்டு தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த பாஜகவை சேர்ந்த தருண் விஜய், எங்களுக்கு நிறவெறி கிடையாது, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா போன்ற தென்னிந்திய மாநிலங்களில் வசிப்போரும் கருப்பர்கள்தான், அவர்களுடனும் நாங்கள் ஒன்றாக வசித்து வருகிறோம் என்று சொல்லி தென்னிந்தியர்களை கருப்பர்கள் போல சித்தரித்தார். இப்படி பல சம்பவங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனாலும் பாஜகவின் தமிழர்கள் மீதான வன்மம் மட்டும் இன்று வரை தொடர்கிறது. கடந்த 2023 மார்ச்சில் தமிழ்நாட்டில் வடமாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுவதாகவும் அச்சுறுத்தல் காரணமாக வடமாநில தொழிலாளர்கள் தங்கள் ஊர்களுக்கு செல்வதாகவும் கூறி சமூக வலைதளங்களில் போலியாக வீடியோ வெளியிட்டார்கள். அந்த வீடியோ போலியானது என்று தமிழக காவல்துறை விளக்கமெல்லாம் கொடுத்தது. பொய்யான வீடியோவை பீகாரில் பரப்பி தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் கொடூரமானவர்கள் போல சித்தரிக்க முயன்றார்கள் பாஜகவினர். போலியான தகவல்களை பரப்பிய பீகாரைச் சேர்ந்த யூடியூப் மனிஷ் காஷ்யப், ருபேஷ்குமார், மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த சுபம் சுக்லா உள்ளிட்டோர் மீது வழக்கும் கைது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டன. இந்த விவகாரம் அன்றைக்கு பீகாரிலும் பிரச்சனையானது. புலம்பெயர் தொழிலாளர்களின் நிலையை அறிய பீகாரில் இருந்து அதிகாரிகள் குழு தமிழ்நாடு வந்தது. திருப்பூரில் அந்த குழு ஆய்வு செய்தது. தமிழக அரசின் நடவடிக்கை திருப்தி அளிக்கிறது என குழு தலைவர் பேட்டியெல்லாம் அளித்தார். இந்த பழைய செய்திகளை எல்லாம் பிரதமராக இருக்கும் மோடிக்கு தெரியாதா? அன்றைக்கு வதந்தி பரப்பிய மனிஷ் காஷ்யப், ரூபேஷ் குமார், சுபம் சுக்லா ஆகியோருக்கும் தமிழ்நாட்டில் பீகார் தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என இன்றைக்கு சொல்லும் மோடிக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. 2023 வதந்தியை பரப்பி வன்முறையை தூண்ட முயன்றவர்கள் இன்று அதே வழியில் அரசியல் ஆதாயத்திற்காக மாநிலங்களுக்கிடையே வன்முறையை தூண்ட முயல்கிறார்கள். 2024 மக்களவைத் தேர்தலுக்கு ஓராண்டு இருந்த சூழலில் 2023 மார்ச் 1ஆம் தேதி நடந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற பீகாரைச் சேர்ந்த தேஜஸ்வி யாதவ் திராவிட மாடல் இந்தியா முழுமைக்கும் தேவை என்று சொன்னார். அந்த தேஜஸ்வி யாதவ் பீகாரின் முதல்வர் ஆகிவிடக்கூடாது, பீகாரையும் திராவிட மாடலாக மாற்றிவிடக்கூடாது என்பதற்காக திமுகவையும் தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் இழிவுபடுத்தும் வகையில் மோடி இப்போது பேசியிருப்பது தெரிகிறது. தமிழர்கள் வெர்சஸ் வட மாநிலத்தவர் என்ற நரேட்டிவ் செட் செய்து அவதூறு பரப்புவதே பாஜகவின் வியூகமாக இருக்கு. 2023ஆம் ஆண்டு பரப்பிய வீடியோ வதந்தியின் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு மோடியின் பேச்சும் இருக்கிறது. மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் மொழி மேல் பாசம் இருப்பது போல பேசுவதும், தமிழ்நாட்டை தாண்டி போனால் தமிழ்நாட்டை இழிவுபடுத்துவதையும் வாடிக்கையாகவே வைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் பாஜகவால் ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது பாஜகவுக்கு நன்றாகவே தெரியும். அதனால்தான் பீகாரில் வெற்றி பெற்றால் போதும் என்ற நம்பிக்கையில் தமிழ்நாட்டை துணிந்து விமர்சனம் செய்து வருகிறார் மோடி. கடந்த 20 ஆண்டுகளாக பாஜக கூட்டணி அரசுதான் பீகாரில் ஆட்சி செய்து வருகிறது.
இரட்டை என்ஜின் அரசு நடக்கும் பீகாரில் தமிழ்நாட்டை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக பீகாருக்கு மோடி அரசு வரி பகிர்வை அளித்தும் பீகார் மக்களுக்கு உரிய வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த முடியவில்லை. பீகாரிகள் தமிழ்நாட்டிற்கு வேலை தேடி தினமும் வந்து கொண்டிருக்கிறார்கள். காலையில் சென்னை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தால் சாரி சாரியாக வட மாநில தொழிலாளர்கள், குறிப்பாக பீகாரில் இருந்து ஏராளமானவர்கள் வருவதை பார்க்க முடியும். வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் வாழ்வாதாரம் தேடி வந்து கொண்டிருக்கும் புலம்பெயர் மக்களையும் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு கல்வி கிடைப்பது போலவே எந்த பாரபட்சமுமின்றி புலம்பெயர் தொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கும் அரசின் இலவச கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களுக்கு மருத்துவ வசதிகளையும் நாம் தான் செய்து கொடுக்கிறோம். பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயணம் புலம்பெயர் பீகார் பெண்களுக்கும் வழங்கப்பட்டு வருகிறது. இவையெல்லாம் ஏன் பாஜக கூட்டணி ஆட்சி செய்யும் பீகாரில் இல்லை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். கொரோனா காலத்தில் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு அவர்கள் சொந்த மாநிலத்திற்கு செல்ல போக்குவரத்து வசதி கூட செய்து கொடுக்காமல் கைவிட்ட பிரதமர் மோடி இன்று அவர்கள் நலன் பற்றி நீலிக்கண்ணீர் வடிக்கிறார். கொரோனா பேரிடரில் புலம்பெயர் தொழிலாளர்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் நடக்க வைக்கப்பட்டார்கள். பல லட்சம் பேர் வேலை இழந்தார்கள். கொரோனா ஊரடங்கில் தண்டவாளத்தின் வழியாக சொந்த ஊருக்கு செல்ல முயன்று மகாராஷ்டிராவில் சரக்கு ரயில் மோதி 14 தொழிலாளர்கள் மாண்டார்கள். சொந்த மாநிலத்திற்கு வந்தபோது மனிதர்கள் என்றும் பாராமல் அவர்கள் மீது கிருமி நாசினி மருந்து பீச்சி அடித்து கேவலப்படுத்தினார்கள். கொரோனா பொது முடக்கத்தில் அரை வயிற்று பட்டினியோடு இருந்த புலம்பெயர் தொழிலாளரிடம் இருந்து ரயில் கட்டணத்தை மோடி அரசு வசூலிக்க முயன்றது. வெளிநாடுகளில் இருந்து இந்தியர்களை விமானம் மூலம் இலவசமாக அழைத்து வந்த மோடி அரசு உள்ளூர் புலம்பெயர் தொழிலாளர்களின் ரயில் கட்டணத்தை ஏற்க மனசில்லை. புலம்பெயர் தொழிலாளர்களின் போக்குவரத்து கட்டணத்தை காங்கிரஸ் கட்சி செலுத்தும் என்று சோனியா காந்தி அறிவித்த பிறகுதான் ஆட்சியாளர்கள் முழித்துக் கொண்டார்கள். பீகாரில் நல்ல கல்வி, வேலை வாய்ப்புகளையும் தொழில் வாய்ப்புகளையும் பாஜக அரசு ஏற்படுத்தி கொடுத்திருந்தால் இங்கே அவர்கள் சாதாரண பணிகளுக்காக இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவிற்கு வந்து வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அதை செய்யாத பாஜக ஆட்சியாளர்களும் மோடியும் தான் பீகார் மக்களுக்கு உண்மையில் கொடுமை செய்பவர்கள். தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவற்றொரு குணம் உண்டு என்பதால் தான் பாஜகவை தமிழ்நாட்டில் தமிழர்கள் கால் ஊன்ற விடுவதில்லை. இந்த வீடியோ பற்றி மறக்காம உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்முடைய பொலிட்டிக்கல் பொடிமா சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.